அது ஒரு சனிக்கிழமை. பேரனும் தாத்தாவும் பக்கத்தில் இருந்த குளத்தில் போய் மீன் பிடிக்கச் சென்றனர். சரியான இடத்திலே உட்கார்ந்து இருவரும் தங்கள் தூண்டில்களால் ஒவ்வொன்றாக மீன்களை பிடித்துக் கொண்டிருந்தார்கள். பேரன் தாத்தாவினிடத்தில் பல காரியங்களை குறித்து கேள்வி கேட்டான். தாத்தா, இந்த மீன்களெல்லாம் இரவிலே எங்கே போய் தூங்கும்? தாத்தா, மாலை நேரத்தில் அந்த அடிவானம் எப்படி இவ்வளவு அழகாக இருக்கிறது என்று கேள்வி மேல் கேள்வி கேட்டுக்கொண்டிருந்தான். இருட்டப் போகும் தருவாயில் சூரியன் மறைந்து வானத்தில் நட்சத்திரங்கள் ஜொலிக்கத் தொடங்கின. மீண்டும் சிறுவன் தாத்தாவை பார்த்து, தாத்தா, யாராவது கடவுளை பார்த்திருக்கிறார்களா என்று கேட்டான். இப்பொழுதெல்லாம் எனக்கு கடவுளை தவிர வேறு எதையுமே காண முடியவில்லை. எங்கும் எதிலும் நான் அவரை பார்க்கின்றேன் என்றார் தாத்தா. ஆம், இந்த உலகத்தையும் நம்மையும் படைத்த இறைவனுக்கு சாட்சியாக நம்மை சுற்றி எத்தனையோ காரியங்கள் இருக்கின்றன. ஆனால் பல வேளைகளிலே அநேகர் இவைகளை கவனிப்பதில்லை. இந்த உலகம் தானாக சுற்றி வரும்படி செய்தது யார்? இந்த மலைகளையும் காடுகளையும் இத்தனை அழகாக படைத்தது யார்? நம்மை சுற்றி அனைத்தையும் கவனித்து பார்த்தால் இவைகள் எல்லாவற்றையும் உண்டாக்கியவரை நாம் கவனிக்காமல் இருக்க முடியாது. நன்றிகெட்ட ஒருவர் தன்னை உண்டாக்கினவரை காண முடியாமல் போகலாம். அல்லது கடவுள் இல்லை என்று சொல்பவரே நன்றி சொல்ல யாரும் அற்றவராயிருக்கிறார். வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது. ஆகாய விரிவு அவருடைய கரங்களின் கிரியையை அறிவிக்கிறது. பகலுக்கு பகல் வார்த்தைகளை பொழிகிறது, இரவுக்கு இரவு அறிவை தெரிவிக்கிறது. அவைகளுக்கு பேச்சுமில்லை, வார்த்தைகளுமில்லை, அவைகளின் சத்தம் கேட்கப்படுவதுமில்லை. ஆகிலும் அவைகளின் சத்தம் பூமி எங்கும், அவைகளின் வசனங்கள் பூச்சக்கரத்து கடைசி வரைக்கும் செல்லுகிறது. அவைகளில் சூரியனுக்கு ஒரு கூடாரத்தை ஸ்தாபித்தார் என்று சத்திய வேதம் கூறுகிறது. அனைத்தையும் உண்டாக்கிய ஆண்டவருக்கு நாமும் நன்றி சொல்வோமா?